ஹரி ஓம் நமச்சிவாயம். ஹரி ஓம் நமச்சிவாயா. ஹரி ஓம் நமச்சிவாயா. சிவசக்தியே போற்றி, நவசக்தியே போற்றி, தவசக்தியே போற்றி, மாயசக்தியே போற்றி, மாயும் சக்தியே போற்றி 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 போற்றி, பிரம்ம சக்தியே போற்றி, விஷ்ணு சக்தியே போற்றி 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 போற்றி, ஹர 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 மகாதேவாயா போற்றி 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 போற்றி. ஹரி ஓம் நமச்சிவாயா. ஹரி ஓம் நமச்சிவாயா. ஹரி ஓம் நமச்சிவாயா. அண்டமுமாகி அண்டமுமாகி இந்த பிண்டமுமாகி அம்மையுமாகி அப்பனுமாகி சொந்தமுமாகி பந்தமுமாகி எல்லாம் காத்து கொண்டு இருக்கும் பரமேஸ்வரன், பரமேஸ்வரி, அம்மையப்பன், அம்மையப்பனுடைய ஆசீர்வாதமோ அருள் கடாட்சியமோ நிறைஞ்ச இந்த காலை வேளையில் உங்களுக்கு சந்திக்கணும்னா ஒரு மிக்க இந்த சடையாண்டி சித்தனுக்கு ஒரு மிக்க சந்தோஷம். ஆமாம், இன்றைக்கு என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம இந்த இணைய வலைதள தளங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா என்ன சொல்கிறாங்க, சஞ்சீவி புல்லுன்னு. எப்படி சஞ்சீவி புல் அப்படின்ட்டு நீங்கள் எல்லாம் உங்கள்கிட்ட வந்து காமிக்கிறாங்க, பார்த்துருக்கீங்க. ஆமாம், அந்த சஞ்சீவி புல் அப்படின்றாங்க. அதை பிடுங்கி லேசாக தண்ணியில் விட்டோம்னாக்கா அதை அப்படியே அப்படியே எந்திரிக்குது, உயிர் ஊட்டுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது சஞ்சீவி புல் அப்படின்னு. உண்மையிலே அது என்ன, அது சஞ்சீவி புல்லா, அதுக்கு உண்மையான பேர் என்ன அப்படின்னு உங்களுக்கு உண்மையை நீங்கள் இந்த மூடத்தனமாக இருக்கீங்கல்ல, அந்த மூடத்தனத்திலிருந்து உங்களை உண்மை என்ன நீங்கள் தெரியணுக்காக அந்த சஞ்சீவி புல்லுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? ஆமாம், அதை வந்து பொய்யான தகவலை நான் உங்களுக்கு வந்து மெய்யாக்கி காட்டணும்.
எது பொய் எது உண்மை, அது உண்மையான பேர் என்ன அப்படின்னுட்டு உங்களுக்கு தெரியப்படுத்தணும். அதுக்காக தான் அவங்க காமிக்கிற அந்த வலைதளங்களில் பார்த்தீங்கன்னா இதான் சஞ்சீவி புல் அப்படின்னு காமிக்கிறாங்கள்ல. தண்ணி விட்டோன்னே அப்படியே உயிர் விட்ட வந்துடும், அப்படியே எந்திரிக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல. ஆமாம், இன்றைக்கு வந்து அதை நான் காமித்த சடையாண்டி சித்தேன் உங்களுக்கு அவங்க போகிற பதிவை நான் காமிக்கிறேன். நீங்கள் வந்து அந்த சஞ்சீவி புல்லுன்றாங்களா அதை நீங்கள் பாருங்கள். ஆமாம், ஹரி ஓம் நமச்சிவாயா. பார்த்தீங்களா? பாருங்க, இதுதான் அவங்க காமிக்கிறாங்கல்ல சஞ்சீவி புல். இதுதான் சஞ்சீவி புல்லா பாருங்க. இதைத்தான் வந்து அவங்க மொத்தமாக இப்படி சேர்த்தி வச்சுக்கிறாங்க. பாருங்க, இதுதான் சஞ்சீவி புல் அப்படின்றாங்க. பார்த்தீங்களா, மொத்தமாக ஒட்டிக்க, மொத்தமாக சேர்த்துனோம்னா அங்கே பார்த்தீங்களா ஒட்டிக்கிச்சா, மொத்தமாக கூட்டமாக பாருங்க ஒட்டிக்கிச்சு பாருங்க. இது என்ன செய்கிறாங்க, இதை சஞ்சீவி புல்லுன்னு இந்த மானிடங்களை யூடியூப் மூலியமாகவோ வலைதளம் மூலியமாகவோ போட்டு ஏமாத்துறாங்க. இதை பாருங்கள், இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா உண்மையான பேர் பார்த்தீங்கன்னா சஞ்சீவி புல்லு அல்ல. இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னாக்க ஆடை ஒட்டி. ஆமாம், இது பேர் பார்த்தீங்கன்னா ஆடை விட்டு புல். ஆமாம், ஆடையில் வந்து ஒட்டிக்கும் அது ஒன்று இருக்குது. குத்தூசி புல் இதுக்கு பேர். எப்படின்னா குத்தூசி புல் ஏன் அப்படின்னா இங்கே பாருங்கள், ஏன் குத்தூசி புல் அப்படின்னு வந்துச்சுன்னா இங்கே பாருங்கள், ஊசி ஊசியாக இருக்கும் பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், ஊசி ஊசியாக, ஊசி போலவே குத்தூசி மாதிரியேவும் ஊசி ஊசியாக இருக்கும் பார்த்தீங்களா? பார்த்துக்குங்க. இதைத்தான் அவங்க வந்து சஞ்சீவி புல்லுன்னு போட்டு ஏமாத்துறாங்க உங்களை, மக்களை வந்து ஏமாத்துறாங்க. ஏய்யா, சித்திர பாதையில் வந்து பயணிக்கிறீங்களே, எதுக்கே இப்படிலாம் மக்களை வந்து ஏமாத்துறீங்க? உண்மையான பதிகளை போடுங்கய்யா. உண்மையான மக்களுக்கு வந்து காமிங்க. ஏன் வந்து மக்களை வந்து ஏமாத்துறீங்க பொய்யானதை போட்டு? அதில் உங்களுக்கு வந்து என்ன கிடைக்குது?
அதில் உங்களுக்கு என்ன கிடைக்கிது? உங்கள் சந்தோஷத்துக்காக, மன திருப்திக்காக பிற மன திருப்தியை வந்து கெடுக்காதீங்கய்யா. நல்ல பாதையில் வந்து கொண்டு போங்க. ஆமாம், பார்த்தீங்களா? பாருங்க, குத்தூசி புல். இங்கே பாருங்க, குத்தூசி மாதிரியே ஈட்டி ஈட்டியாக ஈட்டி ஈட்டியாக ஊசி ஊசியாக இருக்கும். இதைத்தான் வந்து விளையாடுறவங்களை ஏமாத்துறாங்க. இதுதான் வந்து சஞ்சீவி புல் அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, ஆடை ஒட்டி. ஆடை ஒட்டி அப்படின்னா இங்கே பாருங்க, குத்தும், ஆடையில் வந்து ஒட்டி நின்றுக்கும். இங்கே பாருங்க, குத்தி நின்றுக்குச்சா? பாருங்கள், நீங்களே பாருங்கள். பார்க்குறீங்களா? ஆடை ஒட்டி ஆடையில் வந்து குத்தி நின்றுக்கும். அந்த ஊசி ஊசியாக இருக்குல்ல, குத்தி நின்றுக்கும். இது எந்த ஒரு சஞ்சீவி புல்லும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, மண்ணும் கிடையாது. இதெல்லாம் ஏமாத்து வேலை. சஞ்சீவி புல் தண்ணியில் விட்டால் எந்த உயிர் ஊட்ட வரும் அப்படின்னுட்டு ஏமாத்து வேலை. இதெல்லாம் வந்து ஏமாறாதீங்க நம்பிய மக்களை, சரியா? ஆமாம், நம்பி வந்து ஏமாறாதீங்க. இங்கே பாருங்க, நல்லா குத்தி நின்றுக்கும். இங்கே பாருங்க, என்ன ஆட்டம் ஆட்டினாலுமே விழுகாது. பார்த்தீங்களா? நம்பி ஏமாறாதீங்க. இது ஒரு புல் வகை சேர்ந்தது. இப்போ எப்படி நம்ம பார்த்துருக்கோம், சிறு புல் பெரு புல். ஆமாம், இந்த மாதிரி புல் வகையான நம்ம இதோடு சேர்ந்தது. ஆமாம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா விலங்கு இனங்களை வந்து உட்கொள்ளும், சாப்பிடுவாங்க. ஆமாம், பார்த்துங்க, அந்த புல் வகையான சேர்ந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு விதை. இது புல் அல்ல. இது வந்து புல் அதாவது இது வந்து விதைங்க. இது வந்து விதை. பார்த்துக்குங்க, இது வந்து விதை. புல் அப்படின்னா இதுதான் பாருங்கள், இந்த பாருங்கள், பார்த்தீங்களா? இதுதான் புல். ஆமாம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய விதைகள். ஆமாம், இது இப்படியே வந்து மழை இல்லை, காஞ்சி போச்சு அப்படின்னா மீண்டும் மழை பேஞ்சு அந்த ஈரத்தன்மை இருந்துச்சுன்னா இது வந்து முளைக்கும். பார்த்தீங்களா? இதெல்லாம் எல்லாமே ஒவ்வொன்று விதைங்க. இதில் பார்த்தீங்கன்னா விதை இருக்கும். இந்த சென்டரில் இருந்தால் விதை இருக்கும். ஆமாம், யாரும் நம்பி ஏமாறாதீங்க. ஆமாம், இதுக்கு பேர் குத்தூசி புல், ஆடை வெட்டி புல். ஆடை வெட்டியில் எத்தனையோ இருக்குது. இது ஒரு புல். இதை தான் வந்து சஞ்சீவி புல் அப்படின்னு ஏமாத்துறாங்க. ஆமாம், பாருங்க. பார்த்தீங்களா?
இதுதான் அவங்க வந்து சஞ்சீவி புல் அப்படின்னு ஏமாத்துறாங்க. இது உண்மையான பேர் ஆடவெட்டி புல். ஆமாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த புல்லை வந்து வச்சு நிறையா வசியம் செய்யலாம், வசியத்துக்கு பயன்படும் அப்படின்னுவாங்க. அதெல்லாம் சும்மா பொய். ஆமாம். இப்படி இதெல்லாம் வச்சு ஆண் வசியம் பெண் வசியம் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் சுத்த பொய்யுங்க. ஆமாம். நல்லதை வந்து நல்லது ஒரு பதிவு ஒரு வீடியோ, நல்லது ஒரு வீடியோ ஒரு பதிவு போட்டோம்னாக்கா, ஆமாம், என்கரேஜ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இந்த சடையாண்டி சித்தை வந்து ஒவ்வொரு வீடியோவும் போடுறதுக்கு வந்து எனக்கு வந்து ஒரு என்கரேஜ் பண்ண மாதிரி நீங்கள் இருக்கும். அடுத்தடுத்து நானும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல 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 பதிவுகளை வந்து நான் வந்து உங்களுக்கு வெளியிடுறதுக்கு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல. அதனால் வந்து எனக்கு வந்து ஒரு மனசுக்கு வந்து நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஆமாம், அதனால் வந்து என்கரேஜ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆமாம், பாருங்கள், நிறையா இருக்குது, போய் நிறையா இருக்கும் பாருங்கள், பார்த்தீங்களா? ஆமாம். ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயம், ஹரி ஓம் நமச்சிவாயம், ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, சிவாய நம.